விஜயகாந்த் 156 படங்கள். அரிசி ஆலை அதிபரின் மகன். போராட்ட குணம், உணர்ச்சியின் உச்சம். எதைச் சொல்வது? இன்று இறுதி ஊர்வலம். சோறு போட்ட கைகள் இன்று சோம்பி கிடக்கிறதே. சோறு போட்ட கைகள் இன்று சோர்வடைந்து கிடக்கிறதே. ஓடித்திரிந்த உடல் இங்கே ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறதே. இவ்வளவுதான் மனிதனுடைய வாழ்க்கையா? இதோ ஓடி ஓடி உழைத்துக் கொண்டிருந்த மனிதன் என்று தன் ஓய்வை நெருங்கிக் கொண்டிருக்கிறானே. போ, இனியாவது நிம்மதியான வாழ்க்கையை விடுத்து வரும் நிலையான வாழ்க்கையை நீ பெற்று மகிழ வேண்டும் என்பதுதானே எங்களுடைய ஆவல். ஆனால் அங்கும் சென்று நீ ஓடித் திரியாதே. ஏனெனில் அது ஓடித் திரிய வேண்டிய இடம் அல்ல, அது ஓய்வெடுக்க வேண்டிய இடம். ஆனால் இனி நீ இல்லாத இந்த தமிழகத்தை எப்படி நாங்கள் நினைத்து பார்க்க முடியும்? இதுதான் மனிதனுடைய உச்சம் என்று நாங்கள் தெரிந்து கொண்டிருந்தால் அன்றே உனக்கு நாங்கள் விடை கொடுத்திருப்போமே. எத்தனை விதமான உணர்வுகள், எத்தனை விதமான எண்ணங்கள், எத்தனை விதமான தோல்விகள். அத்தனை தோல்விகளிலும் துவண்டு விடாத மனிதன் அல்லவா நீ? அத்தனை தோல்விகளையும் கண்டு துவண்டிருந்தால் நீ எழுந்து நின்றிருக்க முடியுமா? ஆனால் நீ எழுந்து நின்று விடுவாய் என்றுதான் நாங்கள் நினைத்தோம். அட இறைவா, அட காலனே, உனக்கு மட்டும் கருணை இல்லையா? ஏன் இந்த மனிதனுக்கு இவ்வளவு சீக்கிரத்தில் ஏற்பட்ட இந்த முடிவு? இன்னும் சில காலம் இங்கே வாழ்ந்துவிடக் கூடாதா? அல்லது இன்னும் உன்னுடைய உலகத்தில், உன்னுடைய இடங்களில், உன்னுடைய சொர்க்கத்திலும் உன்னுடைய யமலோகத்திலும் ஏதேனும் செய்ய வேண்டிய பணிகள் இருக்கிறதோ? அங்கும் இந்த ஆன்மா சென்று பணிகளை மேற்கொண்டு கொண்டுதான் இருக்குமா? விஜயகாந்த் என்றாலே வீரியம். எங்கே போனது இந்த வீரியம்? இதோ அமைதியாக ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த இந்த உடலா ஓடி களைத்தது? அமைதியாக படுத்துக் கொண்டிருக்கிற இந்த உடலா என்று நினைத்து பார்க்கவே எங்களுக்கு அச்சமாக இருக்கிறது. ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு பேரினை நீக்கி பிணம் என்று பெயரிட்டு சுரையம் காட்டிலே கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்து விடுவோமே. ஒருவேளை வருடத்திற்கு ஒருமுறை உனக்கு ரோஜா மாலை இட்டுவிட்டு ஒரே ஒரு சொட்டு கண்ணீரை உதிர்த்து விட்டு நாங்கள் உன்னை மறந்து விடுவோமா? அப்படி மறந்துவிடக்கூடிய காரியத்தையா நீ செய்திருக்கிறாய்? அப்படி மறந்துவிடக்கூடிய அளவிலா நீ வாழ்ந்து கொண்டிருந்தாய்?
ஏ விஜயகாந்தே, நீ வாழ்க. இதோ கிளம்பு. இனியாவது உன் ஆன்மா அமைதியாக இளைப்பாறட்டும். இந்த உலகத்தில் இன்னும் உழைக்க வேண்டியவர்கள் நிறைய இருக்கிறார்கள். இன்னும் எத்தனை காலம்தான் நீ உழைத்துக் கொண்டே இருப்பாய்? ஏ உணர்ச்சியின் உச்சமே, உன்னால் வாழ வாழ வைக்கப்பட்டவர்கள் எத்தனை பேர்? உன்னால் மகிழ்ச்சி அடைந்தவர்கள் எத்தனை பேர்? உன்னால் வயிறார உண்டு மகிழ்ந்தவர்கள் தான் எத்தனை பேர்? இதோ கூட்டம் கூட்டமாக, ஊர்வலம் ஊர்வலமாக, மக்கள் மக்களாக இருளிலும் உன்னை நினைத்து அழுது கொண்டிருக்கிறார்களே. இதுதான் நீ சம்பாதித்த மிகப்பெரிய சொத்தோ? இதுதான் நீ சம்பாதித்த மிகப்பெரிய வாழ்க்கையா? நீ சம்பாதித்த சொத்துகள் எது தெரியுமா? இதோ இன்று உனது ஊர்வலத்திற்காக கிளம்பிக் கொண்டிருக்கிற மனித கும்பலை பார். இதோ இவர்கள் கண்களிலிருந்து வருகிற கண்ணீரில் உன்னுடைய உப்பல்லவா கலந்திருக்கிறது. உன் உப்பை தின்ற எத்தனை உடல்கள் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அனைவரும் அழுகிறார்களே. நீ ஒரு திறமையான நிர்வாகி, நீ ஒரு திறமையான மனிதன், நீ ஒரு திறமையான நடிகன், நீ ஒரு திறமையான நகைச்சுவையாளர். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேல் நீ மிகச்சிறந்த மனிதன். உனது ஆத்மா அஞ்சலி அடைய எங்களது சாந்திகள்.